வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் அமைந்திருக்கிறது, சவுதி அரேபியாவில் முதல் முறையாக நீச்சல் உடையில் ஃபேஷன் ஷோ நடைபெற்றிருக்கிறது. அழகிகளின் வண்ணமய காட்சிகளில் ஃபேஷன் வீக்கில் மொரோக்கோ வடிவமைப்பாளர் கலந்து கொண்டார். யஸ்மினா குன்சல் வடிவமைத்த ஆடைகள் மாடல்கள் பயன்படுத்தியிருந்தனர். அணிந்து பார்வைகளை கவர்ந்தனர். இது சற்று விசித்திரமானதாகவும் அதே சமயம் மரியாதைக்குரிய விஷயமாகவும் சொல்லியிருக்கின்றார். சவுதி அரேபியா ஒரு பழமைவாத நாடு என்பது உண்மைதான். ஆனால் அரபு உலகை பிரதிநிதித்துவப்படுத்தும் அற்புதமான நீச்சல் உடைகளை காட்ட முயற்சித்திருக்கின்றோம். நீச்சல் உடைகளை காட்ட முயற்சித்ததாகவும் நாங்கள் இங்கே வரும்போது சவுதியில் நீச்சல் உடை ஃபேஷன் ஷோ நடத்துவது ஒரு வரலாற்று தருணம் என்பது எங்களுக்கு தெரியும். இது எங்களுக்கு கிடைத்த மரியாதை என்றும் அதில் பங்கு பற்றிய போட்டியாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். சில வருடங்களுக்கு முன்பு வரை சவுதி அரேபியாவில் பெண்கள் வெளியில் செல்லும் போது ஹிஜாப் அணிய வேண்டாம். பெண்கள் தங்கள் முழு உடலையும் ஹிஜாப்பால் மறைந்து இருப்பார்கள். ஆனால் தற்பொழுது சவுதி அரேபியா தமது பிம்பத்தை மாற்றியமைத்திருக்கின்றது, மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. அனைத்து துறைகளின் பெண்களின் பங்கு சவுதியில் முதல் முறையாக நீச்சல் உடைகளுடன் பெண்கள் காட்சி தரும் வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகிக் கொண்டிருக்கின்றது. இது ஏன் நடத்தக்கூடாது என்ற சாத்தியம்தான் பலருடைய கருத்துக்களாக அமைகின்றது. சவுதி அரேபியாவில் இது போன்ற நிகழ்ச்சிகள் இனி நடப்பது எனக்கு ஆச்சரியமாக இல்லை என்றும் அதில் பங்கு பற்றி இருப்பவர்களும் சுற்றுலாவாசிகளும் கருத்து வெளியிட்டுள்ளனர். இது சவுதி அரேபியாவுக்கு நல்லது என்றும் சுற்றுலாவாசிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர். சவுதியில் நான் ஒரு அங்கமாக இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று அதில் பங்கு பற்றியவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே சவுதி அரேபியாவில் பல வகையான மாற்றங்கள் வந்த வண்ணம் இருக்கின்றது. இதை எதை நோக்கி செல்லும் என்பது சமூக ஆர்வலர்களின் கருத்தாக இருக்கின்றது. மன்னர் சல்மான் உடல்நிலை பட்டத்து இளவரசரின் தகவல். சவுதி அரேபியா மன்னர் சல்மான் அவர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று நுரையீரல் தொற்றின் காரணமாக அரண்மனை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரது உடல்நிலை நல்ல முறையில் இருப்பதாக பட்டத்து இளவரசரும் பிரதமருமான Mohammed bin Salman Saudi Arabia மக்களுக்கு அறிவிக்கின்றார். இன்று ஈத்தாவில் நடைபெற்ற வாராந்திர அமர்வில் தலைமை தாங்கி அவர் இதனை தெரிவித்திருப்பதுடன் மன்னர் விரைவில் குணமடையவும் தொடர்ந்து நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கவும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார் என்றும் மன்னர் உடல்நிலை காரணமாக இளவரசரின் ஜப்பான் பயணம் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாகவும் அவருடைய சந்திப்பில் அமைந்திருக்கிறது. வணக்கம் நண்பர்களே, ரியாத்தில் 3 மாதத்துக்கு லிஃப்ட் கம்பெனியில் டிரைவர் தேவை. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. தொடர்பிலக்கம் 0545 02 94 47.
வணக்கம் உறவுகளே, எனது நண்பர் ஒருவர் ஒரு நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகின்றார். அவரது பணி ஒப்பந்தம் இன்னும் 2 மாதங்களில் முடிவடைகின்றது. அதனால் அவர் பணி ஒப்பந்த நிறுத்தம் செய்தார் கீவாவில். அதன் பிறகு அதனை கேன்சல் செய்தும் விட்டார். தவறுதலாக மறுபடியும் பணி ஒப்பந்த நிறுத்தம் செய்ய முடியுமா என்பது அவருடைய கேள்வியாக இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய ஒப்பந்த நிறுவனத்தில் சென்று இது தொடர்பான விவரங்களை பதிவிடுங்கள். இதே நேரத்தில் கீவா தளத்தினுடைய மின்னஞ்சல் முகவரிக்கு ஒரு மின்னஞ்சல் ஒன்று போட வேண்டி இருக்கின்றது. வணக்கம் உறவுகளே, சவுதி அரேபியாவிலிருந்து தாயகம் செல்ல எமர்ஜென்சி லீவு எப்படி அப்ளை செய்ய வேண்டும் என்று ஒருவர் கேட்கின்றார். கண்டிப்பாக எமர்ஜென்சி லீவு தேவை என்றால் உங்களுடைய கம்பெனியோ அல்லது உங்களுடைய கஃபீலோ எக்ஸிட் ரீ என்று அடிக்க வேண்டாம். ஆகவே உங்களுடைய கம்பெனியோ கஃபீலுடையோ நீங்கள் சென்று கேட்க வேண்டாம், நீங்களாக அடிக்க முடியாது. வணக்கம் உறவுகளே, ஜித்தாவில் இருக்கின்றேன். டிரைவர் வேலை ஏதேனும் இருந்தால் தனாசில் மாறுவதற்கு உதவி செய்யுங்கள். தொடர்பிலக்கம் 05 10 82 56 91. என்னிடம் பிரிட்ஜ் விற்பனைக்கு இருக்கின்றது. இடம் ரியாத். தொடர்பு கொள்ளுங்கள். இடம் ஸ்ரெமீனியா அனார்காலி ஹோட்டல் அருகாமையில். தொடர்பிலக்கம் 05 52 42 33 05. ரியாத்தில் 9 வருட காலமாக வீட்டு டிரைவராக வேலை செய்கின்றேன். தற்பொழுது நான் ஹபாலா மாற தயாராக இருக்கின்றேன். ஏதாவது வீட்டு டிரைவர் வேக்கன்சி இருந்தால் சொல்லுங்கள். தொடர்பிலக்கம் 05 70 46 62 52. ஃபேமிலி ரூம் தேவைப்படுவதாகவும் எக்ஸிட் 8 9. தொடர்பிலக்கம் 05 70 10 87 12. ஜித்தாவில் நகை வாங்க சிறந்த ஜுவல்லரி ஷாப் எது என்று கேட்கின்றார் ஒரு நண்பர் ஒருவர். சோனா ஜுவல்லரி மலபார் பலாட் இருக்கின்றது. பலாட் சில்கா அரபிக் ஜுவல்லரி இருக்கின்றது. பெரும்பாலும் சோனா ஜுவல்லரி பரவாயில்லை. புளுமைட் மொசாதியா ஜுவல்லரியும் இருக்கின்றது. நிறைய கடைகள் இருக்கின்றது. பெரும்பாலும் அனைத்து கடைகளும் நல்லமென்றே சொல்ல வேண்டாம். பழைய யமனி கடைகளில் விலை குறைத்து கேட்டு வாங்கலாம். இங்கு ஓட்டுநர் உரிமம் தேவையா இல்லையா? நான் வந்து 6 மாதம் ஆகிவிட்டது சவுதி அரேபியாவுக்கு. என்னுடைய முதலாளி நான் கேட்டதற்கு நான் இருக்கின்றேன், உனக்கு என்ன கவலை என்று கேட்கின்றார். இதனால் ஏதாவது பிரச்சனை வந்தால் யாரை பாதிக்கும் என்று கேட்டிருக்கின்றார். கட்டாயம் சாரதி அனுமதி பத்திரம் மிக மிக அவசியம். கவலை வேண்டாம், பாதிப்பு உங்கள் முதலாளிக்கு மட்டும்தான்.
இகாமா இருந்தால் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்து வைத்து கொண்டால் உங்கள் உதவும் சிலர் எடுத்து தர மாட்டார்கள். இது எல்லா பொருட்டாகவே எடுத்திருக்க மாட்டார்கள். நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்சர் வழியாக புக்கிங் செய்து 600 ரியால் ஆகும். பிறகு பில் கொடுத்து பணம் கேட்டு பாருங்கள். கிடைத்தால் நல்லதே, இல்லை என்றால் விட்டுவிடுங்கள். விபத்து நடந்தால் பிரச்சினை தான். லைசன்ஸ் எடுத்து வைப்பது நலம். முதலாளி இருப்பார், நாம் தான் பிரச்சனையை சந்திக்க வேண்டி வரும். வண்டி அடிபட்டால் தானாகவே முதலாளி எடுத்து தருவார் லைசன்ஸ். பெரும்பாலான விபத்துக்களில் விபத்து நடந்தால் முதலாளி கை கழுவி விடுவார், நன்றாகவே தெரியும். ஆகவே லைசன்ஸ் இல்லாமல் காப்பீடு இல்லாமல் நீங்கள் வாகனம் செலுத்தினால் அபராதம். கிட்டத்தட்ட 2 லட்சம் ரியால் வரை அபராதம் கட்ட வேண்டி வரையும் சிறையில் இருப்பதாக இருக்க வேண்டிய சூழலும் வரலாம். எக்ஸிட் காலாவதியாகி 3 மாதம் ஆகிவிட்டது. மறுபடியும் இகாமா புதுப்பிக்க முடியுமா? இகாமா காலாவதி ஆகவில்லை என்றால் எக்ஸிட் பின் வழியமைத்து அகாமா அடிக்காமல் ஸ்பான்சர் மட்டும் செய்ய முடியும். ஆகவே கபில் சரி பண்ணி கொடுக்கக்கூடிய சாத்தியங்கள் உண்டு. ஆகவே கபில் சரி பண்ணி தருவார் என்று நினைக்கின்றேன். நீங்கள் கபிலிடம் ஒரு முறை சொல்லி வையுங்கள், இது நடைமுறையில் இருக்கின்றது. ஆகவே கபில் நினைத்தால் செய்யலாம். முதலில் இகாமா புதுப்பிப்பவர்கள் பிறகு 1000 ரியால் கொடுத்து எக்ஸிட் கேன்சல் செய்யலாம், பயம் வேண்டாம். ஆனால் காவல்துறையில் பிடிபட்டால் அவர்களுக்கு ஊருக்கு அனுப்பி வைப்பார்கள். இல்லை என்றால் உங்கள் கையில் வந்து விடுவிக்க வேண்டும். ஆனால் உங்கள் கபிலுக்கு போன் செய்ய மாட்டார்கள். ஆகவே சட்டங்கள் எல்லாம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. ஆகவே உடனடியாக அதனுடைய கோப்பி ஒன்று, போட்டோ கோப்பி ஒன்று சொல்லி முயற்சி செய்து மிக விரைவில் எடுக்கச் செய்யுங்கள். காயண்ணா வணக்கம். நான் கம்பெனியிலிருந்து பாய்ந்து 3 வருஷம் வேலை செய்தேன். நாட்டுக்கு எப்படி போவது? ஃபைன் அடிப்பார்களா? கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அண்ணா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக நீங்கள் பாய்ந்திருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக குரூப் நிலை இருக்கும் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். குரூப் நிலையிலிருந்து நீங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டுமாக இருந்தால் ஒன்று உங்களுடைய கம்பெனி நிவர்த்தி செய்ய வேண்டாம், குரூப் நிலையை திருத்திக் கொள்ள வேண்டாம். இல்லை என்றால் நீங்கள் தூதரகம் ஊடாக தாயகம் செல்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். நீங்கள் செல்ல வேண்டிய வழி தூதரகம் சென்று உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி எக்ஸிட் அடித்து நீங்கள் தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். நேற்றைய செய்தியில் இலங்கை பெண் தொடர்பான ஒரு சோகமான செய்தியை தந்திருந்தோம். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்த பின்பு எங்களுக்கு கூட ஒரு பயங்கர கவலையாக இருந்தது அந்த செய்தியை. அதன் பிறகு செய்தி சொல்வதற்கு எங்களுக்கு மனமே வரவில்லை. கண்டிப்பாக இது போன்றுதான் பொருளாதார சுமைகளை சுமந்து இந்த மண்ணில் வாழ வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைதான் என்ன. எமது நாட்டில் எல்லா வளங்களும் இருக்கின்றது. இது போன்று சுட்டரிக்கும் வெயில்கள் கூட எமது நாட்டில் இல்லை. ஆனால் எங்கள் நாட்டில் வேலைவாய்ப்புகள் இல்லை. எங்கள் நாட்டில் இது போன்ற ஒரு சிறிய வேலைவாய்ப்புகள் இருந்தால் கூட இந்த மண்ணுக்கு நாங்கள் வர வேண்டிய தேவைகள் தான் இல்லை. ஆகவே இங்கு வந்தாலும் அங்கு கணவன்மார்களின் அல்லது அங்கிருக்கும் உறவுகளின் சந்தேகங்களினால் பல உறவுகள் சீர்குலைகின்றன. ஆகவே அந்த வீடியோவை மிக தெளிவாக அவர் சொல்லியிருந்தால் நிறைய உறவுகள் அது தொடர்பான கருத்துக்களையே பதிவிட்டிருக்கின்றீர்கள். அதன் அடிப்படையில் உங்கள் கருத்துக்கள் ஒவ்வொன்றையும் படிக்கும்போது நான் என்ன தோன்றுகின்றது, உங்களுடைய வேலைகள் மிக மிக சுமையாகவே இருக்கின்றது. பெரும்பாலான நபர்களின் நித்திரை என்பது குறைந்தது 5 மணி நேரம் 4 மணி நேரம் என்ற அடிப்படையிலேயே கடந்து செல்கின்றது. ஆகவே இதுதான் எமது வெளிநாட்டு வாழ்க்கையா? நாங்கள் எவ்வளவற்றை நாங்கள் இழக்க வேண்டியிருக்கோ அத்தனையும் நாங்கள் இழந்து விட்டோம். ஆனால் எங்களுடைய வீட்டினுடைய பொருளாதார முன்னேற்றங்கள் சிறிது கூட முன்னேற்றம் அடையவில்லை என்பது மிகப்பெரிய வருத்தமாகவே இருக்கிறது. ஆகவே நேற்றைய கருத்தில் நிறைய நண்பர்கள் அதை மையப்படுத்திய கருத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். நன்றி. உங்களோடு நாங்களும் பயணிக்கின்றோம்.